Hello friends, welcome to Srimahil Lifestyle. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான பிரியாணி ஸ்டைலில் தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இங்கே ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 7-8 தக்காளி நல்லா கழுவி எடுத்து இந்த மாதிரி அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் 4-5 பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதோடவே 3 கிராம்பு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சம் மல்லித்தழை, புதினா, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இதோடவே தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், முந்திரி பருப்பு, கொஞ்சமாக பட்டை, 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட 1 கப் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் 3லேருந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ 4 கிளாஸ் அரிசிக்கு 8லேருந்து 9 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தால் 8 டம்ளர் தண்ணியே போதும். இப்போ இதில் தண்ணி சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோட கழுவி எடுத்து வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா கொதிச்சு வருது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சுவையான தக்காளி சாதம் சுட சுட ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.